முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் மங்கையருள் இருக்கிறாள் என் அன்புடையாள். இனிமைமிகு பாடல் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். நம்ம நாட்டுல இந்த மல்லிகை மலரை விரும்பாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க இல்ல? அது ரொம்ப அழகா வெண்மை நிறத்துல இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த மாலை நேரத்துல அது மலர்ந்து மனம் வீசும்போது அந்த மனத்திற்கு நம்மளாம் அடிமையாகும். எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மல்லிகை மலர். அப்போ இந்த மல்லிகை மலர் எப்படி எல்லாருக்கும் பிடிக்குமோ, அது மனம் எப்படி எல்லாரையும் கவர்ந்து இருக்குமோ, அது போல இந்த பாலஸ்தீனா இஸ்ரேல் நாட்டுல பார்த்து இந்த லிலி மலர் அப்படின்றது ரொம்ப சிறப்பானது. பள்ளத்தாக்குகளே அது வந்து மலருமா. அது வெண்மை நிறத்துல இருக்கும். அதுவும் மாலை நேரத்துல ரொம்ப அழகாய் அது மலர்ந்து மனம் வீசக்கூடியது. அதுல அந்த செடியில பத்தின சின்ன சின்ன குட்டியா மெல்லிசா ஒரு முள்ளெல்லாம் இருக்கும். ஆனா அது அந்த அளவுக்கு முள்ளு ரொம்ப ஷார்ப்பெல்லாம் இருக்காது. ஆனா இங்கே முட்கள் நடுவிலே இது இருந்தாலும், இருள் சூழ்ந்த மாலை நேரமாக இருந்தாலும், இந்த பள்ளத்தாக்கு அப்படி பார்த்தோம்னா நைட் டைம்ல ஈவினிங்ல எங்க பார்த்தா லீலி மலர் வெண்மை நிறத்துல இருக்குதா ரொம்ப அழகா பிரகாசமா தெரியுமா. அப்ப இருள் இருக்கிற இடத்துல கூட இந்த லீலி மலர் அது வந்து தன்னுடைய இடத்தை, தன்னுடைய அடையாளத்தை அது காட்டுகிறது, தன்னுடைய மனத்தை அது காட்டுகிறது. அதனால்தான் எத்தனையோ காட்டு மலர்கள் அந்த பள்ளத்தாக்கில் இருந்தாலும் ஆண்டவர் தம் கையை லீலி மலரை எடுத்துக்கொள்கின்றார். ஆகவே இருள் சூழ்ந்த இடமாக இருந்தாலும் எப்படி அது பிரகாசிக்கிறதோ, அது தன்னுடைய மனத்தாலே அது தன்னை எல்லாரையும் கவர்ந்து இருக்கிறதோ, நாமும் ஆண்டவர் இயேசுவுக்காக நற்கந்தம் வீச ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். இயேசுவுக்காக மனம் பரப்ப வேண்டும். இருள், தீமை, பாவம் இதெல்லாம் சூழ்ந்து இருக்கிற இடத்துல நாம் மாத்திரம் எப்படி அந்த லீலி மலர் மலர்ந்து தன்னுடைய அடையாளத்தை தன்னகத்தே கொண்டிருக்கிறதோ, மற்றொரு இடத்தில் அது கலவாமல் அது தனிமைப்படுத்தியிருக்கிறதோ, அது போல நாமும் இந்த பாவங்களிலிருந்து தீமையிலிருந்து நாம் விலக்கிவிட்டு நாம் நம்மை பிரகாசம் உள்ளவர்களாய் நாம் கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் இயேசுவுக்காக மலர்ந்து நற்கந்தம் வீச வேண்டும். இயேசுவுக்காக ஒளி வீசுகிறவர்களாக நாம் திகழ வேண்டும். ஆண்டவர் இந்த சிந்தனையோடு நம்மை அழைக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்காக நற்கந்தம் வீசுவீர்களா? தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் உமக்காய் நற்கந்தம் வீச நீர் எங்களுக்கு பயன்படுத்தும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.